அணு உலை நிறுவது இல்லை, அணு உலை பூங்கா நிறுவுவது. அவங்க கணக்கு 10,000 ஏக்கர் அவங்களுடைய திட்டம். அணு உலை பூங்கா அமைப்பு. தமிழர் நிலம் வந்து தகப்பன் இல்லாத வீடு போல தலைவன் இல்லாத நாடாக இருக்கிறதுனால இது நடக்குது. தகப்பன் இல்லாத வீட்டுல எவனும் போய் பொண்ணை கைப்பிடிச்சிருக்கலாம், ஒரு பொருளை எடுத்துட்டு போகலாம், கேட்க ஆள் இல்லைங்கிற ஒரு திமிரு இருக்கும்ல, அது இந்த மண்ணில் இருக்கு. இப்ப நாங்க முதலமைச்சர், என்ன மீத்தேன் ஈத்தேன் கையெழுத்தாயிருக்குமா? ஹைட்ரோ கார்பன்லாம் வந்து எடுத்துருவியா? இல்ல நீட்டு தேர்வு தான் நீ கொண்டு வந்துருவியா? ஜிஎஸ்டி எல்லாம் நிறைவேற்றிருப்பியா? ஏ போப்பான். எதற்காகவும் சரணடைய வேண்டிய தேவை எனக்கு இல்லையே. இவங்க ஊரை சுத்தி கொள்ளையடிச்சு பல ஆயிரம் கோடி வச்சிருக்கு, பதுக்கி ஒதுக்கி வச்சு பாதுகாக்கிறதுக்கு சரணடைஞ்சு. நாங்க வேணா மத்திய அரசு அந்த அமைச்சர்கள் மேல ரைடை போடுவோம் ஒழிய எங்க ஆளுங்க மேல நீ எவனும் போட முடியாது. சொல்லுவான் இவன், சொல்லுவான் மாநில அதிகாரத்திற்குள் நீ என்ன இப்படி இவ்வளவு சொல்கிறாய், எப்படி செய்வாய், எப்படி செய்கிறேன்னு பாரு. என்ன கேட்கறான், நீ என்ன அப்படி சொல்கிறாய், மீனவர்களை பாதுகாக்க நெய்தல் படை, ஆமா ஸ்பெஷல் போர்ஸ் நான் சொல்றேனே, நெய்தல் படை கட்டுவேன்.